சிறுபுள்ளத்தனமாக நடந்துக்கிறவங்கள சல்லி பையன் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக இயல்பாக பேசும்போது சொல்லுவாங்க. சிறுபுள்ளத்தனமாக நடந்துக்கிட்டாலும் மூத்தவர்னா நம்ம சல்லி பையன்னு சொல்ல முடியாதுங்கிறதுனால சல்லி ஐயா அப்படின்னு சொல்லுவோம். ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் தான். என்ன கொஞ்ச நாளாக காணாமல் போயிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தோம். சில செய்திகளும் கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் அவரும் வழக்கம் போல் அவர் எப்படி ஒரு சல்லி ஐயாவோ தான் ஒரு சல்லி ஐயான்னு காணாமல் போயிருந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. ஒரு ரெண்டு காணொலிகளை போட்டிருக்கிறாரு. அதை பற்றி அவர்ல என்ன சொல்கிறாரு, ஏன் காணாமல் போனார், அதோட பின்புலம் என்ன, இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதை பற்றிலாம் தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல ஐயா சுபவீரபாண்டியன் எப்பவுமே நம்மளும் அடிக்கடி பேசுவோம். அவரும் ஏதாவது பேசுவார், அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி நம்மளும் பேசுவோம். சுவற்றில் அடித்த பந்து அப்படின்னு அடிப்பார். கொஞ்ச நாளாக காணுமே, என்னாச்சு, செவுத்துல அடித்த பந்து மூஞ்சில திரும்ப அடிச்சிருச்சா, எதுவும் அந்த மாதிரி ஓய்வு எடுக்க போயிட்டாரா அப்படின்னு சொல்லி நம்மளும் விசாரிக்கும் போது ஆடு மாடுகள் மாநாடு பற்றி ஒரு காணொலி போட்டிருந்தார். ஏன்னா அது அதுக்கும் ஒரு பின்புலம் இருக்கு. என்னன்னா அதுக்கு முன்னாடியும் சில காணொலிகள் போட்டிருக்காரு, பெருசாக யாரும் பார்க்கல. திரும்பவும் அண்ணன் சீமான் பேரை வச்சு பேரை போட்டு அல்லது ப புகைப்படத்தை போட்டு ஒரு காணொலி போட்டால் தான் கொஞ்சமாவது அவர் கல்லா கட்ட முடியும், கொஞ்சம் பார்வையாளர்கள் வருவாங்க. கொஞ்சம் என்னதான் அறிவாலயத்துலேருந்து அவருக்கு வந்தாலும் அது கூட எச்ராஜா சொல்லி அது வரேன், அதுவும் பின்னாடி வரும். அறிவாலயத்துலேருந்து வந்தாலும் அவருக்கு வந்து இந்த வருமானமும் தேவையாக இருக்கிறதுனால அண்ணன் சீமான் வந்து இன்றியமையாதவராக அவருக்கு இருக்காரு. அதனால அண்ணன் படத்தை போட்டு ஒரு காணொலியை போட்டிருந்தார். சரி, கொஞ்ச நாளாக காணுமே, என்னதான் ஆச்சு, திடீர்னு இந்த காணொலி போட்டிருக்கிறாரு, இது ஓரளவுக்கு மீண்டும் அண்ணன் படத்தை போட்டதுனால கொஞ்சம் பேர் பா நம்மளும் பார்க்குறோம்ல, இல்லைன்னா நம்ம பார்க்க போகிறது இல்லை, நமக்கு தெரிய போகிறது இல்லை அப்படின்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, ஐயா திமுக தரப்புல நடக்கிற சில செய்திகளை பார்த்து அது பிடிக்காம மனம் நொந்து அவரும் பல முறை முறையிட்டும் கூட எதுவுமே சரி செய்யப்படாமல் இருந்ததுனால கோச்சிக்கிட்டு அவருடைய மகள் வீட்டுக்கு கனடாவுக்கு போயிருக்கிறாரு. போய் ஓரிரு மாதங்களே ஆயிடுச்சுங்கிறாங்க. இன்னும் சில மாதங்கள் கூட அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி வெளிநாடுகள் போகும்போது பெரும்பாலும் ஆறு மாதங்கள் வரைக்கும் அங்கே தங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரிலாம் ஐயா வந்து நீண்ட காலத்துக்கு போனதே கிடையாது. போனாலும் அதிக அளவு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அப்படிதான் போவார், வந்துடுவார், வேலை பார்ப்பார். அவர் ஏதாவது ஒரு இந்த அவர் எப்படி சல்லி ஐயாங்கிறத காமிச்சிக்கிட்டே இருப்பார், நம்மளும் பதில் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் என்னடா இது இவ்வளவு நாள் அப்படின்னும் போது தான் என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சா, எஸ் வி சேகரை திமுக மேடையில் ஏற்றுனாங்க. ஏற்றி அவரை ரொம்ப புகழ்ந்து, அவங்க அப்பா எல்லாரையும் புகழ்ந்து முதல்வர் அவர்களே பேசினார். அது மட்டும் இல்லாமல் எஸ் வி சேகரோட அப்பா பேரை தெருவுக்கு பேராக வைக்கணும்னு சொல்லி அவர் ஒரு கோரிக்கை வைக்க, அந்த மேடையிலே உடனடியாக முதல்வர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தேர்தலுக்கு எங்களுக்காக திமுகவுக்காக வந்து வாக்கு கேட்கணும்னு சொல்லி முதல்வர் அன்பு கட்டளையிட அதை எஸ் வி சேகரும் ஏற்றுக்கொள்ள அப்படின்னு ஆரியமும் திராவிடமும் ஒரே மேடையில அப்படியே சங்கமிச்சு கை குலுக்கி கட்டி பிடிச்சு நின்னுது. இதை தான் தமிழ் தேசியவாதிகள் தொடர்ந்து சொன்னோம், ஆரியமும் திராவிடமும் வெவ்வேறு அல்ல. ஏன்னா திராவிடம்ன்றதே ஆரியர்களுடைய பெயர் தான். ஆரியர்கள் வழியா ஒரு அரசு அமைத்து அந்த அரசின் வழியாக வந்தவர்கள் தங்களை திராவிடர்கள் என்று கூறிக்கொள்கிறார்கள். அதுக்கும் தமிழர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிறது தான் தமிழர்களுடைய கூற்றா இருந்தது. அதை மீண்டும் ஒரு முறை, ஏன்னா பல முறை ஏற்கனவே நிரூபிச்சிருக்கிறாங்க, மீண்டும் ஒரு முறை நிறுவுவது போலதான் இந்த மேடையில நடந்த நிகழ்வு இருந்துச்சு. அது வந்து நம்ம இவ்வளவு முட்டு கொடுக்குறோம், நம்ம முட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு மதிப்பு இல்லாம மேடையிலேயே வச்சு இப்படி ஒண்ணு நடக்குது. அதுவும் யாரு இந்த தரப்புலாம் வந்து நம்மளை கொச்சையா கடுமையா பேசுறவங்க, நம்மளை கூட இத்தனை மேடைகள்ல ஏத்தல, நம்மளை கூட சுபவீ நீங்க கட்டாயம் இருபத்தாறு தேர்தலில் திமுகவுக்காக வாக்கு கேட்கணும் அப்படின்னு எந்த மேடையிலையாவது இது வரைக்கும் இருபத்தாறுல மட்டும் இல்லை, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு, பத்தொம்போது தொடர்ச்சியா கூப்பிடுறாங்களோ இல்லையோ இவர் போய் வாக்கு கேட்டுட்டு தான் இருக்காரு. நீங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னாரா முதல்வர்? சொல்லலை. ஆனா எஸ் வி சேகருக்கு மட்டும் மேடையிலே வைத்து ஒரு அன்பு கட்டளை இடுறார் அப்படின்னா நம்மளை எந்த அளவுல மதிக்கிறார் அப்படிங்கிறத தான் இந்த சுப வீரபாண்டியன் புரிந்து கொண்டிருக்கிறார். அதனால ரொம்ப மனசு வேதனையா இருந்திருக்கு. இது மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், எச் ராஜா அவர்கள் இவரை வந்து ஐயா சுப வீரபாண்டியனை, நம்ம சல்லி ஐயா சுப வீரபாண்டியனை வந்து அறிவாலயத்தின் பிச்சைக்காரன்னு சொல்லிட்டார். என்ன அறிவாலயத்தின் பிச்சைக்காரன்னு சொல்லிட்டான். அறிவாலயத்திலிருந்து தான் அவர் பிழைப்பு நடத்துறாருங்கிறது நமக்கு தெரியுது. இருந்தாலும் நம்ம அப்படி நேரடியாக ஐயாவை சொல்லலாம், ஏன்னா நமக்கு ஐயா மேலே ரொம்ப பெருமதிப்பு உண்டுங்கிறதுனால நம்ம எப்பவுமே அப்படி சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த எச் ராஜா வந்து ஐயாவை இப்படி மானங்கெட கேட்க, அதுக்கு ஐயா வந்து ரொம்ப மனம் வருந்தி போய் புகார் கொடுக்க, புகார் கொடுத்து இப்போ மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு, மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. நடக்கிறது அவர் முட்டு கொடுத்து தூக்கி நிறுத்தும் ஒரு அரசு தான். அரசின் செயல்பாடுகள் எவ்வளவு கேவலமா இருந்தாலும் எப்படியாவது ஒரு புது முட்டை கொண்டு வந்து மொத ஆளா முட்டு கொடுத்துட்டு நிற்பாரு ஐயா சுப வீரபாண்டியன். ஆனா அவரை பார்த்து ஒருத்தர், அதுவும் ஆரியர் ஒருத்தர் அறிவாலயத்தின் பிச்சைக்காரன்னு சொல்லியும் அதுக்கு இவர் புகார் கொடுத்தும் ஒரு நடவடிக்கையும் இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. மாறா அந்த பக்கத்துல அந்த பக்கத்துல இருந்து வர ஆட்களை கூப்பிட்டு மேடையில வச்சுக்கிட்டு நீங்க உங்க அப்பா பேரை வைக்கிறேன் தெருவுக்குன்னு சொல்றதா இருக்கட்டும், ஒரு ஆரியரோட பேரை திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி ஒரு தெருவுக்கு பேர் வைக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து எனக்கு வாக்கு கேட்கணும் அப்படின்னு ரொம்ப அன்பு கட்டளை செல்லமா Stalin சொன்னதெல்லாம் ஐயாவை ரொம்ப புண்படுத்தியிருக்கு. அதனால சரி வீசாவை போடுங்க, நான் உடனடியாக கிளம்பி வரேன், நான் இங்கே வந்து கோச்சிக்கிட்டே இங்கேருந்து ஊருக்கு கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லி ஐயா கிளம்ப, யாராவது மதிப்பாங்கன்னு அவரும் சரி வீசா ப்ராசஸ் ஆகிற வரைக்கும் யாராவது மதிச்சு வந்து அதுக்குள்ள முதல்வர் Stalin மேடையில் வச்சு ஐயா சுப வீரபாண்டியன் நீங்கள் இங்கே தான் இருக்கணும், கட்டாயம் எங்களுக்காக வாக்கு கேட்கணும், எங்களுக்காக பரப்புரை செய்யணும்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அவரு கடைசி வரைக்கும் மதிக்கவே இல்லை. அதுக்குள்ளே வீசாவும் ப்ராசஸ் ஆயிடுச்சு.
அதுக்கிடையில பார்த்தீங்கன்னா இடி ரெய்டு, அதுக்காக முதல்வர் இங்கே வந்து துணை முதல்வர் அதாவது Udayanidhi Stalin அவர்கள் அவருடைய பிறந்த நாள் விழாக்களில் தொடர்ச்சியாக இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஏழு ஆண்டுகள் நினைக்கிறேன், ஏழு ஆண்டுகள் தொடர்ச்சியாக Udayanidhi Stalin இன் பிறந்த நாள் விழாக்களில் கலந்து கொண்ட சாதனையாளர் ஐயா சுப வீரபாண்டியனை அவரும் மதிக்கல, முதல்வர் அவர்களும் மதிக்கல. இந்த பக்கம் Udayanidhi இடி ரைட் நடக்கும்போது ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், Modi க்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்ல, அந்த பக்கம் வாயை மூடிட்டு சும்மா இருறா அப்படிங்கிற மாதிரி முதல்வர் அவர்கள் இங்கிருந்து கிளம்பி டெல்லிக்கு போய் தெய்வமே அப்படின்னு வடிவேல் ஸ்டைலில் பேச, இதெல்லாம் நடக்கும்போது நம்ம இதுக்கு எப்படா முட்டு கொடுப்போம் கொடுப்போம் அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருந்த சுப வீரபாண்டியன் ஐயாவுக்கு அதுக்குள்ள வீசா வர உடனடியாக கிளம்பி வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. நம்ம விசாரிச்சதுல நமக்கு கிடைச்ச செய்தி தான் இது. அதனால ஐயா வந்து இப்படிலாம் நீங்க செஞ்சீங்கன்னா நாங்கள் எப்படி என்ன சொல்றது வெளிப்படையாக இப்படி முட்டு கொடுக்குறோம், ஆனால் அந்த முட்டுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு இல்லாமல் இப்படி நீங்கள் நடந்துக்கிட்டா எப்படிங்கிற ஒரு கோவத்துல தான் அன்பா கோச்சிக்கிட்டு கிளம்பி போயிருக்கிறாரு. எப்படியும் இது ஒரு ஊடல் தான், வந்துருவாரு. அதெல்லாம் சுயமரியாதை நூற்றாண்டு நடக்குது. ஆனால் அந்த மாதிரி சுயமரியாதைன்னு ஒன்று ஐயாவுக்கு இருந்தால் ஏன் அந்த மேடையில் போய் நிற்க போறாரு திரும்ப? அது அது அதுவும் அறிவாலயத்தின் பிச்சைக்காரன்னு சொன்னவன் மேலே புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலன்னா சுயமரியாதை இருந்தால் அந்த மேடைக்கு போக மாட்டாங்க. ஆனால் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவிலேயே ஐயா கலந்துக்கிட்டார். நூற்றாண்டு விழாவே கூட அவங்க இது இயக்கத்தின் சார்பாக நடத்தி காமிச்சாரு. ஆனாலும் கொஞ்சம் கூட அவருக்கு சுயமரியாதை இருக்கிற மாதிரி திமுக நடந்துக்கலன்னு ரொம்ப கோவத்தில் ஐயா இப்படி செயல்பட்டிருக்காரு. இப்படி இருக்கும்போது இடையில பார்த்தா திடீர்னு ரெண்டு காணொலி வருது, பின்புலம் எல்லாம் வேற மாதிரி இருக்கிறதா நம்மளும் விசாரிச்சு இந்த செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னா, ஆடு மாடுகள் மாநாடை போடுகிறார், பின்னாலேயே அந்த ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலத்தை மேய்ச்சலுக்கு விடக்கூடாதுன்னு வழக்கு தொடர்ந்து அதை தடுத்து நிறுத்தினவரை பின்னாடி வச்சுக்கிட்டு இவர் பண்றாரு அப்படின்னு யாருன்னு புரியுதா? அந்த சிறுவன் பேசின பேச்சை இந்த பெரிய மனுஷன் இந்த சல்லி ஐயா அதை கொண்டு வந்து இங்க பேசி நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறாரு. இதனாலதான் சொல்றோம், யார் யார் யாருக்கு வேலை செய்யறாங்க நல்லா நுட்பமா பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். சிறுவன் ஏதோ ஒன்று சிந்திச்சு இதை பேச, இது வந்து திராவிட தரப்புக்கு இல்லை திராவிட தரப்புக்காக பேசினாரா நமக்கு தெரியல, பேச ஐயா உடனே அடுத்த நாளே அதே பேச்சை பேசி காணொலி போடுறாரு. போட்ட உடனே தான் நம்ம கவனிக்கிறோம், என்ன பின்புலெல்லாம் வேற மாதிரி இருக்கு, எங்க இருக்கிறாரு ஐயான்னு விசாரிக்கும் போது தான் நோவா ஸ்காஷியா, நோவா ஸ்காட்டியான்னு அது இருக்கும், ஸ்காஷியான்னு சொல்லுவாங்க, கனடாவில் இருக்கிற ஒரு மாகாணம், அங்கே தான் இருக்கிறாருன்ற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட நிறுத்தினாரான்னா இப்போ நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு காணொலி போட்டிருக்கிறாரு. அது எதை பத்தினா, மும்முனை போட்டின்னு இங்க ஒரு பரப்புரை நடந்துகிட்டு இருக்கு, ஊடகங்களின் ஒரு கேடுகெட்ட செயல், அதை பத்தி பேசி ஒரு காணொலி பேசி போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, சரியாக சொன்ன சன் டிவி குணா அப்படின்னு கேப்ஷன் வச்சு போட்டிருந்தாரு. சரி, என்னதான் பேசி தொலைச்சிருக்கிறாரு பார்ப்போம்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, அதே செய்தி தான். குணா வந்து காழ்ப்புணர்ச்சியோட பேசினாரு. அதை பத்தி நம்ம ஏற்கனவே போன காணொலியில பேசியிருக்கிறோம். அதை எடுத்து பேசி நீங்க சரியா பேசியிருக்கிறீங்க, சரியாக பேசியிருக்கிறார். ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, இந்த ரெண்டு தரப்பும் வேண்டாம் என்று விஜய், அதனால மூன்று அணிகள் தான், சரியாக பேசியிருக்கிறார் குணா அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இதுல என்னன்னா மொத ஒன்னை கவனிக்கணும். இது வரைக்கும் ஐயா வந்து விஜய் கட்சி தொடங்கினது வந்து எங்கெல்லாம் விஜயை வந்து கலாய்க்க முடியுமோ நக்கல் செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. தமிழக விளையாட்டு கழகம்னு கூட அந்த கட்சியோட பேரை சொன்னாரு. அந்த விளையாட்டு கழகம் திடீர்னு மூன்றாவது அணியா தெரியுது. ஆனா நான்கு தேர்தல்களாக உங்களை கதற விட்டு கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியை ஒரு அணியாக கருத மாட்டீங்க அப்படின்னா யார் உண்மையிலேயே கண்ணை புத்திக்கிட்டு இருக்கிறது? உலகம் இருண்டுருச்சா? அதாவது மீசை மட்டும்தான் சரி வேணாம், அப்படி பேச வேணாம்னு நினச்சி இந்த இடத்த நான் அப்படியே தாண்டி போகிறேன். நீங்கள் இது வரைக்கும் டெபாசிட்டாவது வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருந்தா உங்களை வந்து நாலாவது அணின்னு கூட சொல்லலாம். அது கூட வாங்காதவங்களை எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி ஐயா கேட்குறாரு. அதே தர்க்கத்தை பயன்படுத்தி நான் கேட்குறேன், விஜய் வாங்கிட்டாருங்களா ஐயா? நீங்கள் தமிழக விளையாட்டு கழகம்னு ரொம்ப செல்லமாக சொன்ன விஜய் இருக்கார்ல, அவர் வாங்கிட்டாரா? இப்ப நீங்களும் மூணாவது அணின்னு சொல்லும் போதுதான் ஏற்கனவே பல பேர் முன்வைக்கிற ஒரு கருத்து உண்மையான்னு கொஞ்சம் சிந்திக்க வைக்குது. ஏன்னா கமலஹாசன் வரும்போது இதே மாதிரி பேசிட்டு நீங்க எதிர்த்து புத்தகம் கூட போட்டிருக்கிறீங்க. ஆனா அவங்க தரப்பை அங்கீகரிச்சிங்க, நாம் தமிழரை அப்பையும் அங்கீகரிக்கல, குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்லாம். இப்பவும் அதே ஒரு முறையை நீங்க கையாளும் போது தான் கமலஹாசனையும் திமுக தான் இறக்கி விட்டது, அவங்களை எதிர்க்கிற வாக்குகளை பிரிக்கணும், அதுக்கான ஒரு யுத்தியா கமலஹாசனை இறக்குனாங்க. ஒரு தேர்தல் பத்தொன்பது மட்டும்தான் உண்மையிலே அவர் போட்டியிட்டார். இருபத்தொன்னுல போட்டியிடுறதுக்கு முடியாம சரத்குமாருக்கெல்லாம் நாற்பது இடங்களை கொடுத்தாரு. இதெல்லாம் நடந்து கடைசியில என்ன ஆச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு விக்ரம்ன்ற ஒரு படம், அதை Udayanidhi தயாரிக்கிறாரு, பெரும் லாபம் ஈட்டுது. அதுக்கு பிறகு திமுகவோட கூட்டணியில சேர்ந்துட்டாரு. அப்ப இது வந்து திமுக செய்த ஒரு சதி வலை பின்னல் அப்படின்னு சொல்றாங்க. அதே தான் கமலஹாசனுக்கு இப்ப எக்ஸ்பைரி டேட் ஆயிருச்சு இதுல அரசியல்ல. அப்போ இப்ப வேற ஒருத்தர் தேவை அப்படின்னு விஜய கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா நீங்க நாம் தமிழர் கட்சியை ஏற்க மாட்டோம், விஜயை ஏற்போன்னு சொல்லும் போது தான் இந்த கேள்வி வருது. குறிப்பா நீங்க வைக்கிற தர்க்கம் இருக்குல்ல, டெபாசிட் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்கும்போது விஜய் மட்டும் இது வரைக்கும் அங்க எத்தனை தேர்தலில் போட்டியிட்டாரு, டெபாசிட் வாங்கினாருன்ற கேள்வி வருது இல்ல. சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காரா, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காரா? இல்ல. அப்போ அவர் மட்டும் டெபாசிட் வாங்குவாருன்னு ஐயா எப்படி உறுதியா சொல்றாரு? அவரால் இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்லயும் போட்டி போட முடியும்னு ஐயா எப்படி ஒரு முடிவுக்கு வந்தாரு? அப்போ இந்த கேள்விகள் தான் அவர் வச்ச தர்க்கத்துல இருந்தே அவருக்கு எதிராக வருது. அடுத்து என்னன்னா, குணா அவர்கள் பேசிய ஒரு அவதூறு தான், பிஎஸ்பி கூட தான் இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துலையும் போட்டி போடுறாங்க அப்படின்னு சொன்னது. உடனே ஐயா வந்து அதை எடுத்துக்கிட்டு பிஎஸ்பியும் போட்டி போடுது, சுயேட்சைகளும் போட்டி போடுறாங்க, அதெல்லாம் தனித்தனியா சொல்ல முடியுமா, அப்படியெல்லாம் நம்ம கருத முடியாது அப்படின்னு சொல்லி ஐயா பேசியிருக்கிறாங்க. பிஎஸ்பியும் சுயேட்சைகளையும் பார்த்து ஐயா இவ்வளவு கதறினதே கிடையாது.
விஜயை பத்தி கூட இல்லை, அதிமுகவை பத்தி ஐயா இவ்வளவு கதறினதே கிடையாது. ஆனா நாம் தமிழர் நாம் தமிழர்ல கடந்த ஆறு ஆண்டுகளா கதறிட்டு கிடக்குறாரு. அப்ப உண்மையிலேயே உங்களுக்கு யாரை பார்த்து பயம்? எதனால கதறினீங்க? அதை ஒரு அணியாவே கருதலைன்னா நீங்க எதுக்காக தொடர்ச்சியா பேசுறீங்க? கடந்த நீங்க கடந்த போட்ட ஒரு பத்து காணொலிகள் எடுத்து பார்த்தா கூட அதுல பெரும்பான்மையா சீமான் நாம் தமிழர் மணியரசன், சீமான் நாம் தமிழர் மணியரசன் தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு அந்த அச்சம் இருக்குதானே? இருக்கிறதுனால தானே திரும்ப திரும்ப பேசுறீங்க. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, இது திராவிட தரப்பு செய்யற ஒரு சதிவலை பின்னல் தான். இதுல வந்து விஜய் அவங்க பயன்படுத்துறாங்க பயன்படுத்தலைங்கிறத தாண்டி விஜயை வைத்து இங்க ஒரு அரசியல் மும்முனை போட்டி, அப்ப நாம் தமிழரை நாங்க கருதவே இல்லை, போட்டியாவே கருதலை அப்படின்னு பேசுறதுனால ஏதோ நடந்துரும்னு நினைக்கிறாங்க. இப்படிதான் தொடர்ச்சியா பேசியிருக்கிறாங்க. பத்தொன்பதுல மட்டும் என்ன, நாம் தமிழர் கட்சி நான்கு மடங்கு வளரும், பத் பதினாறுல வாங்கின வாக்குகள்ல இருந்து நான்கு மடங்கு அதிக வாக்குகள் வாங்கும்னு நினைச்சாங்களா இல்ல சொன்னாங்களா எப்பயாவது? அல்லது இருபத்தொன்னுல இந்த அளவுக்கு வாக்கு வாங்குவாங்கன்னு சொன்னாங்களா? அல்லது இருபத்தி நாலுல அதை விடவும் அதிகமா வாங்குவாங்கன்னு சொன்னாங்களா? இந்த சுபவீரபாண்டியன் நான் சொல்றேன், இருபத்தொன்னு தேர்தலுக்கு பிறகு இருபத்தி நாலு தேர்தல் நெருக்கத்துல இருபத்தொன்னுல வாங்கின வாக்குகளை இவர்கள் வாங்குவதே கடினம், ஒரு வாக்கு கூட கூடுதலா கிடைக்காது, ஏற்கனவே கட்சி செதறிடுச்சு அப்படியெல்லாம் பேசிட்டு தான் தெரிஞ்சார். ஆனா என்ன நடந்துச்சு? அதை விடவும் அதிகமாக வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாவே மாறுச்சு. அதே தான் இப்பவும் பேசுறார். எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கணும் என்று சொல்கிறார்கள், நானும் ரவுடிதான் என்று வருகிறார்கள். இந்த தேர்தலில் அதை விட அந்த வாக்கு விழுக்காட்டை கூட தக்க வைக்க முடியாத நிலையில் இருக்கிறார்கள். எதை வச்சு முடிவு பண்ணீங்க? இருபத்தி நாலுல எதை எப்படி முடிவு பண்ணீங்களோ அதே முடிவா? அல்லது இருபத்தொன்னுலயும் நீங்க அதே தான் பேசுனீங்க அதே முடிவா? மீண்டும் மீண்டும் நீங்கள் தவறாக தான் கணித்தீர்கள்னு இங்க வர தேர்தல் முடிவுகள் சொல்லுது. ஆனா சுபவீரபாண்டியன் அவர்கள் கண்ணை மறைத்து கொண்ட பூனையை போல உலகம் இருண்டதாக தான் நினைத்து கொண்டிருக்கிறார். இதுல அதோட நிறுத்தாம ஐயா மணியரசன் அவர்கள் அமெரிக்காவில் இப்போ சுற்றுப்பயணத்துல இருக்காங்க. நீ எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஐயா மணியரசன், ஐயா மாசோ விக்டர் அவர்கள், மன்னர் மன்னன் எல்லாரும் அங்க பயணத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால இவருக்கு வந்து ஒரு வயித்தெரிச்சல். ஏன்னா இது வரைக்கும் திராவிட தரப்பை மட்டும்தான் கூப்பிட்டுருக்குறாங்க அங்கே ஃபெட்னாவில். ஏன்னா ஃபெட்னா முழுக்க முழுக்க திராவிட என்ன சொல்ற ஆக்கிரமிப்புல இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள்னு கூட எல்லாம் தமிழர்கள் வந்திருக்கிறாங்க. அதனால எல்லா தரப்பும் வரட்டுமே, அவங்க தரப்பையும் கூப்பிட்டுருக்குறாங்க, இந்த தரப்பையும் கூப்பிட்டுருக்குறாங்க. அப்படி இவங்கெல்லாம் போய் பேச, இவங்க பேசுறத பொறுத்து கொள்ள இயலாத ஐயா சுபவீரபாண்டியன் அதை பத்தியும் கதறி இருக்கிறார். மணியரசன் என்ன பேசுகிறார் அமெரிக்காவில்? ஆஹ் முற்போக்குவாதிகள் இருக்கலாம், பிற்போக்குவாதிகள் இருக்கலாம், ஆனால் தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லி பேசினார்னு. இப்படிதான் பச்சையா பொய்ய பேசி கேவலமா இப்படி ஏன் இருக்காருன்னு எனக்கு தெரியல. தமிழர்கள் தமிழர்கள் தான். தமிழர்கள்ல முற்போக்குவாதியும் இருக்கலாம், பிற்போக்குவாதி, என்ன இனமா இருந்தாலும் எந்த இனத்துலயும் அந்த மாதிரி இருக்கலாம். நடுநிலைவாதின்னு ஒருத்தனும் இருக்கலாம். இரு அப்படி ஒண்ணு கிடையாது, அப்படி இருந்தாலும் இருக்கலாம்.
முற்போக்கு பிற்போக்கு யார் வேணா இருக்கலாம், இரு எப்படி இருந்தாலும் அவங்க வந்து தமிழர்கள் தான், உங்க அடையாளம் தமிழர்ன்றதான் அடையாளம்னு ஐயா பேசினா, அதை இந்த சல்லி ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் அதை எப்படி திருச்சி அதுல வந்து தமிழ் தேசியவாதி தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. இப்ப புரியுதா ஏன் அவரை சல்லி ஐயான்னு சொல்றோன்னு? அதுல இன்னொரு உருட்டு என்னன்னா, திமுக அதிமுக அதிமுக இன்று பாஜகவோட கூட்டணியில் இருக்கலாம், இருந்தாலும் அவர்கள் திராவிட கட்சி தான் அப்படின்னு இதே வாய் தான் இதே வாய் தான் கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லிச்சு அதிமுக திராவிட கட்சியே அல்லன்னு பேசுச்சு. அவங்களோட மேடையிலேயே பேசினார். அவங்களோட மேடைனா அவரோட இயக்கம் இருக்குல்ல, இந்த கருவாட்டு சாம்பார் இயக்கம், அந்த இயக்க மேடையிலேயே பேசினார் அது கிடையாதுன்னு, அதிமுக திராவிட கட்சியே கிடையாதுன்னு பேசினார். அப்படி பேசின சுப வீரபாண்டியன் இன்னைக்கு ஐயா மணியரசனை எதிர்க்கணும்னா அதிமுகவும் திராவிட கட்சி தான் பேசிக்கிட்டு வர்றாரு. இதுல அவங்க கூட்டணியில பாஜகவோட கூட்டணியில இருந்தாலும் அவங்க திராவிட, அப்படிதான் திமுகவும் முன்னாடி பாஜகவோட கூட்டணி இருந்து, இப்படிதான் திராவிடம், இதுதான் திராவிடம். ஆரியத்தோடு கை குலுக்கி சங்கமித்து இப்படிதான் உறவாடிக்கிட்டு இருக்கோம், தோல்ல தூக்கிட்டு வரும் ஆரியத்தை. அதுதான் திராவிடம் தான் திரும்ப திரும்ப தமிழ் தேசியவாதிகள் சொல்றோம். தமிழர்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறாங்க. இப்படிதான் சொல்லணும், சரியா பேசணும்னா இப்படிதான் பேசணும். அதுல என்ன சொல்றாரு, ஆஹ் அந்த மாதிரி பிற்போக்குவாதிகளுக்கு திராவிடத்தில் இடமில்லை. எங்க அதிமுக இல்ல, திமுக இல்லையா? உங்க கட்சியில இருக்கிறாரு இப்போ திமுகவுல செந்தில் பாலாஜி ரெட்டை இலைய தலையில இப்படி வச்சுட்டு போனாரு சின்னம்மா, நினைவு இருக்கா ஐயா? அதெல்லாம் ரொம்ப முற்போக்கா? ஏன் மண் சோறு சாப்பிட்டாரு அவங்க அம்மா சிறையில இருந்து விடுதலை ஆகணும்னு, அதெல்லாம் முற்போக்கா? அதை செய்யற கட்சியெல்லாம் உங்களுக்கு முற்போக்கு கட்சி. பிற்போக்குவாதத்திற்கு திராவிடத்தில் இடம் இல்லை. எங்க திமுகவில் இல்லை யாருமே. நீங்க சொல்ற பிற்போக்கு செயல் நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்களோ அதெல்லாம் யாருமே செய்யறது இல்லைல்ல. சமூக நீதிலாம் அப்படியே கடைபிடிச்சிட்டாங்க. என்ன சாதியவாதிகள் இல்லை சொல்றீங்க, பச்சை போய் பேசுறீங்களே. உங்க கட்சியில இருந்த எத்தனை பேர் இன்னைக்கு எம்பியா இருக்கிற ஜெகத் ரட்சகன் முன்னாடி என்ன வச்சிருந்தாரு? வீர வன்னியர் பேரவை, அது பேர் என்ன? சரி, உங்க கட்சியில இருக்கிற இன்னொரு அமைச்சர், மூத்த அமைச்சர் ஒருத்தர் ஒரு சாதி கட்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்ந்தாரு, நினைவு இருக்கா? இந்த பட்டியல் போட்டு கொடுக்கவா யாரெல்லாம் எந்தெந்த சாதி கட்சி சாதி இயக்கம்? ஏன் அவ்வளோ விடுங்க, கூட்டணியை பத்தி பேசுறாரு, எல்லோருமே முற்போக்காளர்கள் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. கொங்கு தேசிய மக்கள் கட்சின்னு ஒன்று கூட்டணி வச்சிருக்கீங்களா ஐயா, ஒரு எம்பி மூணு எம்எல்ஏ எல்லாம், அவங்களாம் எந்த எந்த முற்போக்கு பிற்போக்கு நீங்க சொல்ற எந்த கணக்குல வருவாங்க? அது சாதி கட்சி இல்லையா? சாதிக்காக பேசலையா? மதவாதமும் இருக்குதானே. எந்த மதத்துக்கு பேசுறோமோ அதை வச்சு அது மதவாதமா இல்லையான்னு மாறிடுமா? ஏன் உங்க கட்சியில இப்போ நாடாளுமன்றத்துக்கு போனாங்களே, மா மாநிலங்களவைக்கு போனாங்களே, அவங்க வந்து உங்க கட்சி கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாரையும் சந்திக்கிறாங்க. அதுல ஒரு கூட்டணி கட்சியை சந்திக்கும் போது மட்டும் தலையில இப்படி போட்டுட்டு போறாங்களே, அது ஏன் போனாங்க? அது முற்போக்கா பிற்போக்கா பெண்ணியமா பெண்ணியத்துக்கு எதிரானதா எப்படி வருங்க ஐயா?
இதான் இதுதான் இதனால தான் ஐயாவை வந்து நம்ம சல்லி ஐயா அப்படின்னு ரொம்ப மதிப்போட சொல்லிக்கிறோம். இப்படிதான் திரும்ப திரும்ப பொய்ய பேசுவார். என்ன நடந்தாலும், எவ்வளோ கேவலங்கள் நடந்தாலும் உண்மையை பேசி எதிர்த்தா கூட நமக்கு வந்து உண்மையிலே பெரும் மதி மதிப்போட ஐயா வந்து ஒரு கருத்தை வச்சிருக்கிறாரு. அந்த கருத்துக்கு நம்ம சரியான பதில், கருத்தியெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற பதில் சொல்லலாம்னு சொல்லலாம். ஆனா இப்படி திரும்ப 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 அவர் தமிழர்கள்னு சொன்னா அதை தமிழ் தேசியம்னு சொல்லி அதை கொச்சைப்படுத்துறதுக்கான வேலையை செய்யறது. இப்படி செய்யும் போதுதான் உண்மையில் சுப வீரபாண்டியன் என்பவர் ஒரு சல்லி ஐயா தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிட்டே இருக்கிறார்.